வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ப்ரொமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா நடந்து இப்போதான் சூட்டோட சூட்டாக முடியுது. ஸோ முடிஞ்ச உடனே நம்ம எஃப்ஜேவுடைய பீட் பாக்ஸிங் அப்படிங்கிறது போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவர் ஒரு பக்கம் வந்து துப்சுக்கு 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 துப்சுக்குன்னு பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோ 3 வந்து அன்பு கேங்கை உடைத்த சாண்ட்ரா, திவ்யா மற்றும் பிரஜன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாரும் வாங்க, லைக்கை போட்டு உள்ள வாங்க. மாடரேட்டர்ஸ் எல்லாம் எங்க இருக்கீங்க? வந்துட்டீங்களா? கமான் காய்ஸ், வீடியோக்குள்ள வாங்க, வீடியோக்குள்ளே வாங்க. என்னடா யாரையும் காணோம்? நீ ரொம்ப லேட் ஆயிடுச்சுல வர்றதுக்கு. 3:20க்கு வரணும்னு நினைச்சேன், பட் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். So I'm very sorry for that. ஏன்னா நான் 3 மணி தான் வீடியோ போட்டேன், அந்த சண்டை முடிகிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஸோ வீடியோ போட்டவொடனே சரி உடனே லைவ் வர வேண்டாம், குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஸோ இப்போ பார்வதி பேசும் பொழுது ப்ரமோல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. அப்பெல்லாம் இந்த மானஸ்த சபரி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இருந்தாப்புல, புரியுதா இல்லையா? அதாவது பார்வதியை அந்த அளவுக்கு போட்டு பொல பொலன்னு பொழக்கிறானுங்க சைட்ல இருந்து. எவன் அடிக்கிறான்னு தெரியல, திண்டுக்கல்ல இருந்து பொறுத்து அடிக்கிறான், தூத்துக்குடில இருந்து அடிக்கிறான், எல்லா சைடு அடிக்கிறான். கனி அடிக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் விக்ரம் அடிக்கிறான், ஒரு பக்கம் வந்து எஃப்ஜே அடிக்கிறான். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானி சபரி வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்திலும் வந்து வரவில்லை. சோ அவர் எப்ப வரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திடுப்புன்னு வராப்புல. அது எப்படி வரார் அப்படின்னு சொல்லி தான் நீங்க பார்க்கணும். எதுக்கு வரார் எப்படி வராருன்னு கிடையாது, எப்படி வரார் அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சுட்டு சும்மா திடீர்னு மின்னல் வேகத்துல எல்லாம் பார்வதியை பஞ்சர் ஆக்கிட்டு நாங்க விட மாட்டோம், டீமுக்குள்ள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கனி கேங் வந்து போட்டு அடிக்குது. அது எப்படி கிச்சனுக்குள்ள வர முடியும், வந்தானா பாத்துருவோமா அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட முட்டுக்கட்டையை போடுது. முட்டுக்கட்டையை போட்டு முடிக்கிற ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா சரி வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு வரும்போது கரெக்டா இந்த மூதேவி உள்ள வருது, சபரி மூதேவி. சரியா? அது வந்த உடனே பிரஜன் பிடிச்சிட்டான், பிரஜன் பிடிச்சிட்டான், பிரஜனு பிடிச்சிட்டான். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அனல் பறக்க வரான் உள்ள, திகு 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 ஓடி வரான். ஓடி வந்து எதுக்கு நீ இப்ப வந்து பேசுன, அவங்க பேசுற விடு, எதுக்கு நீ வந்து பேசுற அப்படின்றாப்புல. உடனே அவன் வந்து நான் எல்லாருக்கும் தான் வந்தேன், நான் எல்லாருக்கும் தான் வருவேன், நான் ஒரு உத்தமர், நான் வந்து நல்லவர், நான் ஒரு ஞானி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது பேசாம மூதேவி போறியா வாய்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கத்தி விட்டு ஆட்ட வான்ட்டு உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த சைடு சாண்ட்ரா உள்ள வந்துருச்சு, இந்த சைடு திவ்யா உள்ள வந்துருச்சு. என்ன நீங்க கார்னரிங் தான் பண்றீங்க சபரி, கார்னரிங் தான் பண்றீங்க, என்ன பண்றது ராஸ்கல் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போட்டாங்க.
மைக் வந்து நைட்டு தான் போடுவேன் பிரபாவதி. இன்னைக்கு நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன். உள்ள அன்பு கேங் வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, மைக்கை கழட்டி வச்சிருக்கேன். பிக் பாஸ் என்னை வந்து கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு சொல்ற வரைக்கும் நான் என்னுடைய மைக்கு மாட்ட முடியாதுங்க. என்னுடைய மைக் மாட்ட முடியாது, சரியா? பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் மைக் போட மாட்டேன். சும்மா வந்து ஏதாவது சொல்லாதீங்க, மைக் போடுங்க மைக் போடுங்க, சரியா? வெயிட் பண்ணுங்க. நான் பிக் பாஸ் கேட்டுட்டு இருக்கேன், மைக் நான் போட முடியாது இப்போ. I cannot wear the mic. அன்பு கேங் எப்படிங்க அது ஒன்னா சேர்ந்து பார்வை அட்டாக் பண்ணலாம்? நான் ஒரு சக கண்டஸ்டண்டா நான் கேட்கிறேன், மைக் போட மாட்டேன். எனக்கு வந்து பிக் பாஸ் வந்து சொல்ற வரைக்கும் நான் மைக் போட மாட்டேன். எதுக்கு போடணும்? எதுக்கு போடணும்? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே? என்ன பார்த்தா இழுச்சாய் மாதிரி இருக்கா? உள்ள எங்க பாரு மதுரக்கார கிளியை வந்து மைக்கு நீக்க இது பண்ற நீ ராஸ்கல். என்னடா என்ன மூஞ்சி மகனையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. மூஞ்சி மகனையும். ஷியாமலா கணபதி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க போலயே, சரியா? போட்டு பொழந்து என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எதுவும் பண்ண முடியல அவங்களால. ஐயோ மாட்டிட்டோமே சொல்லி சபரி கேங் போய் இப்போ வந்து கோமாளி தொப்பி மாட்டிட்டாங்க எல்லாருமே. இதுல ரம்யா வேற கிழிக்குது, கெமி வேற கிழிக்குது, பாத்தீங்களா இல்லையா? ரம்யா என்ன கிழிக்குது? ஏய் ஹெல்ப்பரெல்லாம் போக முடியாது, சும்மாலாம் வந்து நிக்க முடியாது குடு அப்படிங்குது ஒரு பக்கம் ரம்யா. அப்படின்ற அங்கிட்டு அங்கிட்டு கெமி நீங்க நல்லா அடிக்கிறீங்க ஜிம்கா அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெமி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல வந்து அது ஒரு பொல பொழக்குது. ஆக மொத்தம் கனி அங்க வந்து சுக்குநூறா அடிச்சு இந்தா கனி வச்சுக்கோமா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இத்தினூண்டு கொடுக்குறாங்க. என்ன எத்தனை பேர் இருக்கீங்க கனி கேங்ல? நான் மட்டும் தான் இருக்கும் போல போற போக பார்த்தா. இவங்க வேற வந்து உடச்சு விடுறாங்க. சபரி ஒழுங்கா கேம் விளையாட போயிட்டான், எஃப்ஜே ஒழுங்கா கக்குசுல போயிட்டான்னா நான் என்ன பண்றது? இதுல கமருதீன் வேற வந்து பாயிண்ட் பேசுறப்ப எல்லாத்துக்கும் கோவம் வருது. அவன் பாயிண்ட்டை பிடிச்சிட்டான். அவன் எப்பயாவது தான் ஒழுங்கா பேசுவான் கமருதீன். அவன் இன்னைக்கு ஒழுங்கா பேசிட்டான் பாருங்க. அதுக்கு மேல வந்து பாயிண்ட் வச்சு பேசுறான். அக்கா நான் வளர்ப்பை பத்தி இங்க பேசலக்கா, நான் சும்மா தான் நான் பேசினேன். அவன் எல்லா விஷயத்துக்கும் வர்றாங்க. அவன் பொண்ணு, அந்த பொண்ணு அடிபட்டு கிடக்குக்கா, அப்போ வந்து அப்படின்னு சொல்லி விக்ரம் பண்றாங்க. அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களாக்கா? நல்லா தண்டச்சோறு மாதிரி வீட்டுல உட்காந்து தின்னுட்டு இருக்கீங்களாக்கா, ஏதாவது கேட்கலாம்லக்கா அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து புழகுறான். அவன் ஒரு சைடு புழகுறான், எல்லாரும் புழகுறாங்க. என்ன பண்றதே தெரியல அவங்களுக்கு. ஏய் ஏன்னா எல்லாரும் வந்து விட்டா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருந்து எல்லாம் வந்துருவீங்க போலயே அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க, சோழிய முடிச்சிட்டாங்க, சோழிய முடிச்சிட்டாங்க. அன்பு கேங்கோடைய மொத்த சோழியையும் முடிச்சுட்டாங்க, முடிச்சுட்டாங்க. பிரஜின் வேற வந்துட்டான். எப்படி பிரஜின் வேற உள்ள வந்துட்டான். ரைட், முடிஞ்சு. இப்ப இதை உடச்சு விட்டுட்டு கடைசி கனி கேங்ல இருந்து ஒவ்வொருத்தனா நாங்கள் வெளியே வரணும். எங்களுக்கு அவங்க ஏன் பிடிக்கல, அதுவும் எஃப்ஜே மூஞ்ச பார்த்தா ரொம்ப இரிட்டேஷனா இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க அனுப்பிடுங்க அவனை. அவன் கக்கூசுக்கு சம்மந்தம்லாம் பேசுறாங்க கக்கூசை பத்தி. பார்வதி வந்து என்ன சொன்னா, சமைக்கிறதுக்கு நான் வரேன் அப்படின்றான். அவ சமைக்கிறதுக்குள்ள வரக்கூடாது, கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போன வாரம் வரைக்கும் பாத்ரூம் தானே கழுவிட்டு இருந்தாங்க, அப்ப என்ன கேவலம்னு சொல்றாங்க? பாத்ரூம் கழுவுற மட்டும் கேவலம்னா எதுக்கு சமைக்க வராங்களா? அதெல்லாம் தப்பு தானே, சொல்ல மாட்டேன் நிறைய சபரி அப்படின்ற மாதிரி. யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப பார்க்கும்போது தான் தெரியுது, தேவையில்லாம அந்த கும்கி வர ஏஞ்சி கத்தி கிடக்கு. பார்வதி பேர் சொன்னா அந்த கும்கி வந்துருது. எதுக்கு வருது? அவ்வளவு நேரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எஃப்ஜே பத்தி பேசிட்டு இருக்காங்கல்ல. அப்ப எஃப்ஜே வந்து சொல்ல வேண்டியதானே, பார்வதி அந்த இடத்துல தப்பா தானே இருந்தான், பார்வதி அந்த இடத்துல தப்பு தான் பண்ணா, சொல்ல வேண்டியதானே. அப்ப வந்து சொல்ல மாட்டான், பார்வதி இந்த இடத்துல கரெக்டாக தான் பேசுறான், ஏன் வரக்கூடாது கிச்சன் டீமுக்கு சொல்லி விக்கல் சொல்ல வேண்டியதானே. அவன் தான் சோத்தை விட்டு எதை திங்கிறான், சோறு தான் திங்கிறான். அப்பெல்லாம் சொல்லாம அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசாம திடீர்னு வந்து பார்வதி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்திரிக்குது கும்கி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா எந்திரிக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும், அட போங்கடா அப்படின்ற மாதிரி தான் தூக்கி போட்டு போக முடியும். இந்த சீசனை உரிக்கிறான் ரஜின், உரிக்கிறான். இப்ப எதுக்கு நீ வந்த, இப்ப நீ என்ன மைத்துக்கு வந்த அப்படின்றான் ரஜின். இல்லண்ணே நான் வந்து இங்க வந்து என்ன அண்ணன் ஒண்ணு என்னடா சொல்றா அப்படின்றான். இல்ல இல்லண்ணே இங்க எல்லாத்துக்கும் தான் நான் வந்தேன், என்ன I am obviously என்ன எல்லாத்துக்கும் வந்த, நீ பழகிறதே வேற மாதிரி இருக்குடா, நீ சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரே போட போட்டு அடிச்சு ஊத்தி இப்போ துண்டக்கான துணியை காணும். இப்போ வந்து எஃப்ஜே வந்து அவன் ஆளுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கான். அவனுடைய ஃபர்ஸ்ட் பிரேக்கப் ஒரு பாட்டு, இப்போ செகண்ட் பிரேக்கப் ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கான், ஆதிரைக்கு ஒரு பாட்டு பாடுவான். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இப்போ லைவ்ல அவன் பாடி முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு நைட் ஆயிரும். எப்படி கதை சொல்லும் போது பாடினானோ 3 மணி நேரம் நான் சீரியஸாக பார்த்துட்டு வந்துட்டேன் லோக்கா அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்போ பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்கான். இப்போதான் அவனுடைய முதல் காதலிக்கு பாடியிருக்கான், ரெண்டாவது காதலிக்கு பாடியிருக்கான்னு நினைக்கிறேன் முதல் பிரேக்கப்புக்கு. இப்போ மூணாவது காதலிக்கு பாடுவான், அடுத்து ஆதிரைக்கு பாடுவான், அடுத்து அஞ்சாவது காதலி, ஆறாவது காதலி, ஏழாவது காதலி, எட்டாவது காதலின்னு பாட்டு ஒவ்வொன்றா எச்சு துப்புற வரைக்கும் பிக் பாஸ் வீட்டில் எச்சுகள் அதிகமாக இருந்ததால் பிக் பாஸ் வீடு இழுத்து மூடப்படுகிறது அப்படின்ற மாதிரி நியூஸ் வரும். ஏன்னா அவ்வளவு துப்பிருப்பான்.
முகரையும் பாரு. ஏண்டா ஒரு ஆளுக்கு போறேன்டா, அவன் ரெண்டாவது ஆள் இருக்கான், மூணாவது ஆள் இருக்கான், நாலாவது ஆள் இருக்கான்னு சொல்லி பேடிக்கிட்டே இருக்கான். நானே எஃப்ஜோட நல்லா பண்றானா? ஏங்க நான் பீட் பாக்ஸருங்க தருண், இதெல்லாம் சொல்றது இல்லையா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு? நான் பீட் பாக்ஸ்ல அட்வான்ஸ் லெவல் 3ல இருக்கேன் நான். அவன்லாம் 2ல தான் இருக்கான், அண்ணன் 1ல தான் வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நானும் பிரவீன் ராஜன் தான் 3ல இருக்கோம், சரியா? அந்த லெவலுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா இறங்கி பீட் பாக்ஸ் பண்ணுவோம். சொல்றது இல்லையா மாடரேட்டர்ஸ்? என்னப்பா நீ பீட் பாக்ஸ்ல ஸ்பெஷலிஸ்ட் நானு. ஆ ப்ரோ ஆக்சிடென்ட் ஆகி லெக் பெயின்ல இருக்கிறீங்க, சிரிக்க வைக்கிறேனா? ஏங்க எப்படியோ ஒன்று சிரிச்சீங்கன்னா பரவாயில்ல, ஜாலியா இருங்க எல்லாம், அவ்வளவுதான். வாட்டர் டிராப் சவுண்டா? பேசாம நீங்க 5th wild கார்டா போவா, அங்க போய் விக்கல் விக்கிற மாதிரி ஆயிருவேன். ஏய் நான் ரவுண்டு கரெக்ட். சபரி தெரியாம கேப்டன் ஆகிட்டான் விடுங்க, இந்த வீக் ஒரு வீக். என்ன சபரி என்ன? சரி இப்போ வாங்க ப்ரமோக்குள்ள போவோம். சத்யா லூலி லாலி லூ. சுபிக்ஸா லைவ்ல வச்சு துப்புதா? ஐயோ எங்க பாப்போம். அடாமா ஏய் சரி ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏய் பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? நீ அங்க பேசும்போது சும்மா இருந்தியா இல்லையா? நீ அங்க பேசும்போது சும்மா இருந்தியா இல்லையா? என்னடா இப்படி இப்படின்ற? கார்னிங் தான் சாண்ட்ரா, கார்னிங் பண்றேன் சார், பேசுறேன் சார் நான். ஒரு நிமிஷம், ஐயோ இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையா இருங்க. இங்க அடிச்சுட்டு பாத்துட்டு நான் வரமாட்டேன், நான் பண்ண மாட்டேன் சார், நான் அடிச்சது பார்க்க மாட்டேன் சார்.
ஆமா, நீ அப்பவே சொல்லியிருக்கணும், என் மேல தப்பு தான் பாத்துக்கிறேன்ட்டு. நீ எதுக்கு சொல்லல? எல்லாம் பேச விட்டு எதுக்கு நீ பண்ற? சாண்ட்ரா விட்டு கிளிக்கிறா, திவ்யா விட்டு கிளிக்கிறா. ஏய் நீ எதுக்கு அப்ப வந்த அப்படின்ற மாதிரி. பார்வதி பிரஜனும் நீ கமருதீனும் கையை கட்டிண்டா, கையை கட்டிண்டா. நீ ஏன் வந்த? அது இவங்க வேற மைக்க போடு மைக்க போடு, பேக்கரியை திறந்தா பண்ண காணும், வெண்ணைய காணும், நெய்ய காணும். சரி இருங்கடா, போதுமா? உசுறு எடுத்துட்டு இருக்காங்க லைவ்ல வந்து லைவை பார்க்காம. நான் நைட்டு மட்டும் தான் போடலான்னு பாக்குறேன். டெய்லி ரிவ்யூ பண்ணுவேன், கண்டஸ்டண்டா பண்ணணுமா? ராஸ்கல் மூஞ்சி மோரையும் பாரு எல்லாத்துக்கும். இது ஏன் வீடியா? பிக் பாஸ் வீடு இல்ல. பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூடுங்க. Bigg Boss confession room please. இங்க ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இங்க ஒரு 300 பேர் லைவ்ல டார்ச்சர் பண்றாங்க. பிக் பாஸ் கூப்பிடுங்க. யாருப்பா சூப்பர் சாட்டு? நன்றி நன்றி நன்றி. இப்படிலாம் வித்த காட்ட வேண்டியிருக்கு. ஆறாராமா ஆறாராமா வருண், நன்றி வருண். சரி அவ்வளவுதான். இதுல என்ன சொல்றதுக்கு இருக்கு? சபரி மிரண்டான். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ணி அவன் வெளியே எடுத்துட்டு வரான் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, கோகுல் கோகுணன் ஜாப்லெஸ்ஸா இருக்கீங்களா? நானும் தான். சரியா? சரி, மீண்டும் சந்திப்போம். பாய், thank you. ஏ இருங்க இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கும். ஒரு 10 செகண்ட் ஆகட்டும். 20 செகண்ட் தான் இருக்கு, 30 செகண்ட் தான் இருக்கு, 5 செகண்ட் தான். லைக் பண்ணிட்டு போங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. தெய்வமே என் கடவுளே, லைக் பண்ணுங்க. என்னது விஜித் பிக் பாஸ் கூப்பிடுறத போங்க. ஓ போங்க எல்லாம்.